அல்லேலூயா. உள்ள உள்ள ஏன்னா உள்ளத்துல தான் தேவன் தங்கி இருக்கிறார். அவர் தங்கி இருக்கிற இடமே உள்ளந்தான். அதுதான் உண்மையான மனுஷன். நம்முடைய மனம்தான் உண்மையான மனுஷன். அதுதான் ஆத்துமான்னு சொல்கிறோம், அதுதான் இருதயம்னு சொல்கிறோம், அதுதான் உள்ளன்னு சொல்கிறோம். வார்த்தைகளில் வேற வேற இருந்தாலும் எல்லாம் அதுதான். அப்போ நம்ம ஆத்துமாவை குறித்து தேவன் கவனமாக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாம், நீங்கள் வேதாகமத்தில் thank you Lord, சங்கீதம் பதினாறு ரெண்டு வாசிங்க சிஸ்டர்.
என் நெஞ்சமே, நீ கர்த்தரை நோக்கி, தேவரீர் என் ஆண்டவராயிருக்கிறீர், என் செல்வம் உமக்கு வேண்டியதாயிராமல் பூமியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் நான் என் முழு பிரியத்தையும் வைத்திருக்கிற மகா ஆத்துமாக்களுக்கும்
ம் இப்போ தேவன் சொல்றார், என் முழு பிரியத்தையும் என் முழு விருப்பத்தையும் வைத்திருக்கிற மகா மகா ஆத்துமாக்கள்.
மகா ஆத்துமாக்களுக்கும் ஆத்துமாக்களுக்கும் ஆத்மாக்களுக்கும்.
அதான் ஆத்துமா ஆதாயம் செய்கிறவன் ஞானம் உள்ளவன். நீதிமொழிகள் பதினொன்று முப்பத்தி ரெண்டு நினைக்கிறேன். ஆத்துமாக்களை ஆதாயம் செய்கிறவன் ஞானம் உள்ளவன். யோவன் ப யோவான் பன்னெண்டு இருபத்தாறு சொல்லுது, எனக்கு ஒருவன் ஊழியம் செய்தால் பிதாவானவர். ஏன்னா அவன் மகா பிரியமுள்ள ஆத்துமாக்களை அந்த ஊழியத்தில் அவன் செயல்படுத்துறான், ஏதோ ஒரு வடிவில், ஏதோ ஒரு விஷயத்தில். இப்போ நான் மட்டும் இங்கே ஊழியம் செய்யலை, என்னோடு பாஸ்டர் அம்மா ஊழியம் செய்கிறாங்க, என்னோடு இந்த பிள்ளைகள்லாம் ஊழியம் செய்கிறாங்க. ஆனால் தான் இந்த பிள்ளைகளை நான் சொல்லுவேன், சட்டையின் நிழலில் அமருங்க வந்து, நீங்கள் அமராமல் இங்கே வந்து அமராதீங்க. ஏன்னா உங்கள் தாழ்ந்தனால இங்கே வேலைக்கு ஆகாது, அப்படியே சமூகத்தினால தான். அல்லேலூயா. ஆமாம், உங்களுக்குள்ள நீங்கள் அப்படி சமூகத்தில் உட்காரும்போது உட்காரும்போது உங்களுக்குள்ள இருந்து அப்படியே பிரசன்னம் வெளிப்படும். அது ஜனங்களை ஆசீர்வதிக்கும், அது ஜனங்களை ஆசீர்வதிக்கும், அது ஜனங்களை ஆசீர்வதிக்கும், அது ஜனங்களை ஆறுதல் அடைய செய்யும், ஆண் ஜனங்களை தேற்றும், ஆற்றும். அதுதான் திரும்ப திரும்ப சொல்றேன், சனிக்கிழமை ஆயத்த ஜெபத்துக்கு வாங்க. ஏன் அந்த சட்டை நேரில் வந்து உட்காருங்க, அது உட்காராம இங்கே வந்து உட்காராதீங்க. நான் கண்டிஷன் போட்டிருக்கிறேன். சிலது கேட்கறது இல்லை. ஆமாம், தேவ சமூகத்தில் அமர்ந்திராத ஒரு நபர் இந்த ஊழியத்துக்கு தேவலை, நான் அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். ஏன்னா என்னை நடத்துகிறவர் என்னை பல மணி நேரம் அமர பண்றார்.
ஜனங்க ஆசீர்வதிக்கப்படணும், ஆறுதல் அடையணும், காயங்கள் கட்டப்படணும், பாவ கட்டுகளிலிருந்து விடுவிக்கப்படணும். அப்போ அபிஷேகம் ரிலீஸ் ஆகணும் இல்லையா? எனக்குள்ள இருக்கிற ஒரு அபிஷேகம், அது கட்டுகளை உடைக்கிற அபிஷேகம், நுகங்களை முறிக்கிற அபிஷேகம். இது எப்படி வெளிப்படும்? சும்மா ஊரை சுத்திட்டு வந்துட்டு வீட்டில் தூங்கிட்டு வந்துட்டா வெளிப்படுமா? சட்டை நேரில் உட்காரணும், அப்படி சமூகத்தில் காத்திருக்கணும். அவர் சொல்ற வரை எழும்பக்கூடாது, காத்திருக்கணும். அல்லேலூயா. அதுதான் குணம் ஆரோக்கியமாகும். அல்லேலூயா. குணம் மனம் மாறிட்டா உங்க சரீரம் மாறிடும். அல்லேலூயா. ஆமா, ஏன்னா பாவத்தில் தானே வியாதி உண்டாகுது. நீங்க பாவத்தில் தானே கொள்ளை நோய்கள் தேசத்தில் பரவுது, ரத்தம் சிந்தப்படுது. பாவம் பெருகிறனால தான் தேவ கோபம் எதை உண்டாக்குதுன்னா கொள்ளை நோய்கள், பூமி அதிர்ச்சி, மழையினால சேதம், வேற வறட்சி, பஞ்சம், இதெல்லாம் எப்படி உண்டாகுது? எப்படி உண்டாகுது? எப்படி உண்டாகுது? அதுக்கு தான் ஆண்டவர் தெளிவாக சொல்றாரு. ரெண்டு நாளாகமம் ஏழு பதினாலுல, என் ஜனங்கள் பாவத்தை விட்டு வெளியே வரணும். ஏன் தேசம் என் கோபத்தினால அழியுது, தேசம் என் கோபத்தினால சேமம் இல்லை, சமாதானம் இல்லை, தேசத்துல நிம்மதி இல்லை, பிரச்சனை இருக்கு. எவனோ வந்து ஆள்றான், ஜனங்களை நாசப்படுத்துறான், ஜனங்களை நசுக்கிறான், ஏழை எளிய ஜனங்களுடைய ரத்தத்தை அவன் பிடுங்குறான், வரி பணத்தை பிடுங்குறான், நம்ம கிட்ட இருந்து வாங்கி செல்வந்தனுக்கு கொடுத்து செல்வந்தன் குழிக்க வைக்கிறான். ஒரு ஒரு தரவு நான் படித்தேன். நம்முடைய சிறு சேமிப்பு, வங்கியில் இருக்கிற சிறு சேமிப்பு ஏழு லட்சம் கோடி ஜனங்க போட்டு வைக்கிறாங்க இல்லையா, சிறு சேமிப்பு. அதே போல் நம்ம சேமிப்பில் ஒரு ஒரு இது இருக்கும், அவங்க பேங்க்கில் ஒரு டெபாசிட் ஐநூறு ஆயிரம் இருக்கு இல்லையா? நீங்கள் பேங்க்கில் போனீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஐநூறுரூவா இருக்கணும் அது சொல்லுவாங்க, ஐநூறுரூவா டெபிட் இருக்கணும் அப்படின்வாங்க. இதெல்லாம் சேமிப்பு. இந்த சேமி இப்போ எவ்வளோ இருக்குன்னா மூணு லட்சம் கோடி, நாலு லட்சம் கோடியை காணும். எப்படி இருக்கு பாருங்க. இது எங்கடா போச்சுன்னா அதை எடுத்து லோனு, யாருக்கு லோனு? கார்ப்பரேட் நிறுவனத்திற்கு கடன். எப்படி ஏழு லட்சம் கோடி, இப்போ மூணு லட்சம் கோடி தான் இருக்குது, நாலு லட்சம் கோடியை காணும். இப்படிப்பட்ட ஆளுகிற தலைவர்கள் மாறணும்னா சபை சபை பாவங்களிலிருந்து விலகி தேவ சமூகத்தில் வந்து உட்காரணும். சட்டை நேரில் உட்கார்ந்தாதான் தேசத்துக்கு சேமம். நான் சொல்ல, என் வேதம் சொல்லுது, என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு விலகி அப்ப பாவத்திலிருந்து சபை விலகுச்சுன்னா தேவன் தேசத்துக்கு சேமத்தை தரார். ஏன்? தேவனுடைய கோபத்தினால்தான் இந்த பிரச்சனை வருது. மழை இல்லை, வறட்சி, விவசாயம் சரியா நடக்கல, விவசாயிகளுக்கு இந்த அரசாங்கம் சரியா உதவி செய்யாதனால விவசாயிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் சண்டை, விவசாயம் சரியா வளரல, எல்லா நிறுவனங்களும் இன்றைக்கு வித்தியாச வித்தியாசமா இருக்கு. ஏழை எளிய ஜனங்க அப்படியே தான் இருக்கிறாங்க, ஒருவரும் வளரல. ஆனா ஒரு கணக்கு சொல்றாங்க, இருபத்தி ரெண்டு குடும்பம் மட்டும்தான் தேசத்துல இந்த பத்து ஆண்டு வளர்ந்துதான். மூன்று சதவீத மக்கள் தான் வளர்ந்து இருக்கிறார்கள். இன்னும் இருக்கிற மற்ற எத்தனையோ தொண்ணூறுக்கு மேலே இருக்கிற சதவீத மக்கள் அப்படியே இருக்கிறாங்க, இன்னும் கீழே போயிட்டாங்க. அது காரணம் என்னன்னா சபை. சபை வந்து பொல்லாத வழியை விட்டு விலகலை, தன்னுடைய பாவத்திலிருந்து குணப்படலை, இயேசுவை ஏற்றுக்கொண்டுட்டாங்க, சபைக்குள்ளே வந்துட்டாங்க. ஆனால் சபைக்குள்ளே வந்தும் நீங்கள் வாசிங்க, சிலருக்கு சிலருக்கு சொன்னது புதுசாக தெரியுது, வசனத்திலேருந்து உங்களுக்கு சொல்கிறேன். Thank you. ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம், இப்போ நேரம் இல்லை, நீங்கள் ஒன்றுலேருந்து மூணு வாசிக்கணும், ஆனால் மூன்றாம் வசனம் மட்டும் வாசிங்க.
பொறாமையும் வாக்குவாதமும் பேதங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாயிருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா?
பொறாமையும் வாக்குவாதமும் பேதங்களும் ஆ அல்லேலூயா. இது யார்கிட்ட இருக்கு? ரங்கசாமி கிட்ட இல்லை, அப்துல் காதர் அப்துல் காதர் கிட்ட இல்லை, ஜான் கிட்ட இருக்கு. கொரிந்து சபை ரட்சிக்கப்பட்ட சபை. இந்த சபையை குறித்து இன்னும் கொஞ்சம் ஆவியான் எழுதி வச்சு ஒன்று ஏழு வாசிங்க. கொரிந்தியர் ஒன்று ஏழு பாருங்க. இந்த சபையை குறித்து ஆவியான் என்ன எழுதி வச்சிருக்காரு?
அப்படியே நீங்கள் யாதொரு வரத்திலும் குறைவில்லாதவர்களாய் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படுவதற்கு.
ம் ம் ஆ அல்லேலூயா.
அல்லேலூயா.
எதில் குறைவில்லை?
வரத்தில்
எதில் குறைவில்லை? அந்நிய பாஷை பேசுறதுல குறைவில்லை, ஆவியில நிரம்பத்தில் குறைவில்லை, தீர்க்க தரிசனம் பேசுறதுல குறைவில்லை, அற்புதம் செய்யறதுல குறைவில்லை, விசுவாச வரத்தை வெளிப்படுத்துறதுல குறையில்லை, ஆவிகளை பகுத்தறிவுல குறைவில்லை, வல்லமைகளை வெளிப்படுத்துறதுல குறையில்லை. ஆனா எது மாறலை? எது மாறலை? ஆமா, இது ஒரு இது ஒரு வஞ்சகம், பிசாசுடைய வஞ்சகம். வல்லமைகள் வெளிப்படும். அவன் வல்லமைகளை வெளிப்படுத்தி அதையே காட்டி வாழ்க்கையை நாசமாக்கிடுவான். நீ தான் ஆவியிலே நிறையிறிய, நீ தான் வாயை திறந்து அந்நிய பாஷை பேசி, பேய் கொடுத்தா அந்நிய பாஷை பேசுது. உங்களுக்கு தெரியுமா? அதை ஏற்றுக்க முடியுமா? அப்ப பேய் கூட தான் அற்புத அடையாளம் செய்யுது. குறி சொல்றது யாரு? அது அவங்களுக்கு தீர்க்க தரிசனம். பேய் தான் சொல்லுது குறி சொல்றது. மந்திரக்கார அற்புதம் செய்யலையா? ஆனால் என்ன மாற்றம் எனக்கும் அவனுக்கும் என்ன மாற்றம்னா, அவன் சாராயம் குடிக்கிறான். ஆமாம், அவன் சாராயம் குடிக்கிறான், குடிச்சிட்டு பேசுகிறான். நான் தெய்வீக பிரசன்னத்தில் நிரம்பி இருக்கிறேன். அவன் சாராயத்தில் நிரம்பி இருக்கிறான், நான் பிரசன்னத்தில் நிரம்பி இருக்கிறேன். கொரிந்து சபை, கொரிந்து சபைக்குள்ள வல்லமைகள் நிரம்பி இருக்கு. அந்நிய பாஷையோ அளவில்லாமல் இருக்கு. ஆவி அப்படியே ஆடுது. ஆனா பேய்த்தனம் உள்ள இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. தீர்க்க தரிசனம் வெளியே, ஆனா உள்ள பொறாம இருக்கு. அந்நிய பாஷை வெளியே, ஆனா உள்ள வாக்குவாதம் இருக்கு, குறை சொல்றது இருக்கு, குற்றம் சொல்றது இருக்கு. இன்னும் கொஞ்சம் போறோம். இன்னும் அந்த கொஞ்சம் அந்த சபையை குறித்து ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபது இருபத்தொன்னா ஆகிலும் ஆ இப்ப கொரிந்து சபையை பார்த்து சொல்றார் ஊழியக்காரர் பவுல் சொல்றார், நான் வந்து ஆ
ஆகிலும் நான் வந்து உங்களை என் மனதின் மனதின்படி இருக்கிறவர் என் மனதின்படி இருக்கிறவர்களாக
என் மனதின்படி இருக்கிறவர்களாக காணாமலும்
காணாமலும் நானும் உங்கள் மனதின்படி இருக்கிறவனாக காணப்படாமலும் இருப்பேனோ என்றும் விரோதங்கள், வைராக்கியங்கள்,
ம் காணப்படாமல் இருப்பேன் இருப்பேன் என்று விரோதங்கள். இப்போ என்னென்ன இருக்கு பாருங்க. வரங்கள் இருக்குது, வல்லமை இருக்குது, பிசாசை துரத்துறான், விசுவாச வரம் கிரியை செய்து, தீர்க்க தரிசனம் இருக்குது, ஆவியின் வரம் செயல்படுது உள்ள சபைக்குள்ள. ஆனா அவங்களுக்குள்ள என்ன இருக்குதுன்னா விரோதம்.
விரோத விரோதங்கள்,
நான் உங்க கூட பேச மாட்டேன், உங்க ஐக்கியத்தில் நான் கலந்துக்க மாட்டேன். பேய் உள்ள இருக்கு. விரோதம் உள்ள இருக்குன்னா ஆவியான உள்ள இருக்க வாய்ப்பு இல்லை, அது பேய் தான் உள்ள இருக்கு. நான் நம்பவே மாட்டேன். விரோதம் வேற, வைராக்கியம். செத்தாலும் நாங்கள் போக மாட்டோம், செத்தாலும் நான் பேச மாட்டேன், அவன் வீட்டு வாசல்ல நான் என்ன பண்ண மாட்டேன், நீங்கள் போகவே மாட்டீங்க, பரலோகம் போகவே மாட்டீங்க. இந்த வைராக்கியம், இந்த விரோதம் இருக்கிறதுலாம் பேய்தனத்துக்குரியது. நான் சொல்ல, நீங்கள் யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் நீங்கள் வீட்டில் போய் வாசித்து பாருங்க, பத்தொம்போது இருபது இருபத்தொன்று அவையெல்லாம் பேய்தனத்துக்குரியது. கசப்பு, வைராக்கியம், கோபம், இதையெல்லாம் அவர் சொல்றார், பவுல் சொல்றார். வாசிங்க சிஸ்டர். வைராக்கியம், கோபங்கள், வாக்குவாதங்கள், புறங்கூறுதல், கோல் சொல்லுதல், அவங்கள குறித்து இவங்க, இவங்களை குறித்து அவங்க, ஆ ஆ என்னது ஆ இருமாப்பு, ஆ கலகம்,
கோபங்கள், வாக்குவாதங்கள், புறங்கூறுதல், கோட் சொல்லுதல், இருமாப்பு, கலகங்கள் ஆகிய இவைகள் உங்களுக்குள்ளே உண்டாயிருக்குமோவென்றும்.
ஆ என்ன இருக்குது உள்ள? ஆவியில நிரம்புது. ஆனா ஆவியில நிரம்புற சபைக்குள்ள என்ன இருக்குது? இவ்வளவு இருக்குது.
அதுதான் மனம் ஆரோக்கியம் அடையணும். மனம் ஆரோக்கியம் அடையணும். மனம் ஆரோக்கியம் அடையணும். மனம் ஆரோக்கியம் அடைஞ்ச அடுத்த வசனம் இன்னும் கொஞ்சம் மேலே போவோம் பாருங்க.
மறுபடியும் நான் வருகிற போது என் தேவன் உங்களிடத்தில் என்னை தாழ்த்தும்படிக்கு முன் பாவம் செய்தவர்களாகிய அநேகர்
மறுபடியும் நான் வருகிற போது என்னை தாழ்த்தும்படிக்கு முன் பாவம் செய்தவர்களாகிய அநேகர்
தாங்கள் நடப்பித்த அசுத்தத்தையும் வேசித்தனத்தையும் காம விகாரத்தையும் விட்டு மனம் திரும்பாமல் இருக்கிறதை குறித்து.
ஆ ஆ ஆ இன்னும் இருக்கிறான், சபைக்குள்ளே இருக்கிறான், ஞானஸ்நானம் பெற்றுட்டான், பைபிளை தூக்கிறான், ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வரான். ஆனால் அவனுக்குள்ளே வேசித்தனம், காம விகாரம், அசுத்தமான வாழ்க்கை எல்லாம் உள்ள இருக்கு. இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம் சரீரத்தோடு செயல்படுவது அந்த பாவம்னு நினைக்கிறோம். அது பழைய ஏற்பாடு. ஆனால் புதிய ஏற்பாடுல உங்க மனசுல நினைச்சாவே விபச்சாரம். இயேசு நான் சொல்றேன், மனசுல நினைச்சாவே விபச்சாரம். அதை புரிந்து கொள்ளுங்க. இதை தொட்டாதான் சரீர உறவு தான், அதெல்லாம் பழைய ஏற்பாட்டில். ஆனால் புதிய ஏற்பாட்டுடைய போதனையை ஆண்டவர் சொன்னார், நீ இச்சையோடு பார்த்தாவே உன்னுடைய இருதயத்தில் விபச்சாரம் பண்ணிட்டப்பா. அதுதான் எது மாறணும்? உள்ளம் குணப்படணும். உள்ளம் சபைக்குள்ள எல்லாமே இருக்கு. ஆவியில பார்த்தீங்கன்னா வரங்கள் வல்லமைகள் பயங்கரமா இருக்குது, வரங்கள் நிரம்பி இருக்கு. ஆனா எது மாறலைன்னா குணம் மாறலை. சபைக்குள்ள அப்படியே இருக்கு குணம், வைராக்கியம், கோபம், வேசித்தனம், அருவருப்பு, இதெல்லாம் உள்ள இதெல்லாம் உள்ள வச்சுட்டு எங்க போறது? அங்க மகாராஜா வரப்போகிறார். அப்படி வருகை சமீபமாக இருக்கிறது. அவர் திருடனை போல ரகசியமாக வரப்போகிறார் சபையை கொண்டு போகிறதுக்கு. ஆனால் இன்னும் சபை தூங்கிட்டு இருக்குது, விழிப்பு இல்லாமல் இருக்கு, விழிப்பு இல்லாமல் இருக்கு, தூங்கிட்டே இருக்கு. வீட்டில் தான் தூங்குறான்னு பார்த்தா பிரசங்கம் பண்ணும்போதே தூங்குறான். அவன் நைட்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தான்னு தெரியல. செட்டை நிழலில் உட்காந்துட்டு வந்துட்டா இங்கே தூங்க மாட்டான். அவன் வேற ஒரு நிழலில் உட்காந்துட்டு வரான், செல்போன் நிழலில் உட்காந்துட்டு வரான் பிள்ளைங்க. ஆனால் தான் இங்கே வந்து தூங்குறான். ஆமாம், இந்த கடைசி நாட்கள் தேவனுடைய இந்த முதல் வருகை போல இருக்காது. இது நீங்கள் மல்கியா ஒன்றாம் நான்கு ஒன்று வீட்டில் போய் திரும்ப திரும்ப வாசித்து பாருங்க. இது அடுத்த நீதிபதி வருவதை போல, நியாயாதிபதி வருவதை போல இருக்கும்.
குழந்தை இயேசு இல்லை, அவர் நியாயாதிபதி, நீதிபதி, நியாயம் தீர்க்க வருவார். இப்போ நியாயம் தீர்க்க வருவார் வந்து நேசிக்கிறாரு, அதெல்லாம் முடிஞ்சு போச்சே, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதான் பவுல் சொல்லுவார், நான் குழந்தையை போல் இருந்தபோது குழந்தையை போல நான் என்ன பண்ணேன், பேசினேன். ஒரு ஆரம்பத்தில். ஆனால் நீங்கள் வளர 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 மாறணுமே, மாற்றம் உண்டாகணுமே, நிலை மாறலையே, குணம் மாறணுமே. குணம் மாறினாதான் வெளியே ஆரோக்கியம், வெளியே சுகம், சமாதானம், சந்தோஷம். ஏன் நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிற உங்கள் சரீரத்தை நீங்கள் பரிசுத்தமாக கனமாக அதை ஆட்கொள்ளணும். வேசித்தனத்திற்கல்ல, விபச்சாரத்துக்கல்ல. ஏன் நீங்கள் அவருடைய ஆலயமாக இருக்கிற அவர் தங்குகிற இந்த சரீரத்தை நீங்கள் கெடுத்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை கெட்டு போயிடும். அவர் கெடுக்க ஆரம்பி அவர் இறங்கிட்டாரு, அவர் கெடுக்க ஆரம்பிச்சான்னா ஜீரோ தான், பூஜ்ஜியம், சூனியன்னு வாங்க அதை. சூனியத்துக்கு மறு பேர் தான் ஜீரோ, பூஜ்ஜியம். உங்கள் வாழ்க்கை அனைத்துமே, வாழ்க்கை அனைத்துமே. அதான் பைபிளில் தெளிவாக சொல்லும், அவர் நீதி செய்கிறவர், நீதி செய்கிறவர், நியாய தீர்ப்பு செய்கிறவர். நம்முடைய சரீரங்களை குறித்து க நம்ம கவனமாக இருக்கணும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. பரிசுத்தம் இல்லாமல் அவர் தங்குகிற சரீரமாக இருக்கிற அப்படி ஆலயத்தை நீங்கள் பரிசுத்தமாக கனமாக நீங்கள் அதை நடத்தி பாருங்க, உங்கள் வாழ்க்கை கனப்படும்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. இதுதான் நீங்கள் லூக்கா புஸ்தகம், thank you Lord, இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வாசிங்க சிஸ்டர்.
நானோ உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன்.
ம் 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 நீ குணப்பட்ட பின்பு.
நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து என்றார்.
இயேசு சாமி கூட தான் இருக்கிறார் அவர் மூன்றரை வருஷம். ஆனால் எது மாறலை? மனம் குணப்படலை, குணம் ஆரோக்கியமாகலை, மனம் ஆரோக்கியமாகலை. ஆனால் தான் சொல்றாருப்பா, நீ குணப்பட்ட பின்பு, உன் மனம் ஆரோக்கியம் அடைந்த பின்பு என்ன பண்ணு, உன் சகோதரனை ஸ்திரப்படுத்து. நீ முதல்ல சரியாயிடு, பிறகு என்ன பண்ணு? அதான் எசேக்கியேல் புத்தகத்தில் இருக்கும், நீ ஆயத்தப்படு, மற்றவர்களை ஆயத்தப்படுத்து. பவுலாண்ட சொல்றார், நீ குணப்படணும். என் குணம் சரியில்லைப்பா, இன்னும் சரியா இல்லை, என் கூட தான் இருக்கிற, என் கூட தான் இருக்கிற, மூன்றரை வருஷம் என் கூட தான் இருக்கிற, ஆனா உன் மனம் மாறலை. ஆனா வெளியே வைராக்கியம்லாம் இருக்குது. உன்னை எப் உங்களை எப்படி காட்டி கொடுத்துருவாங்க நான் பார்க்குறேன், என் ஜீவனை போனாலும் பரவாயில்ல, நான் விட மாட்டேன், அதெல்லாம் சொல்ற, அதெல்லாம் உதட்டோடு இருக்குதுப்பா. ஆனால் உள்ளம் இன்னும் குணமாகலை. செட்டையின் நிழல்ல அமர்றவங்க அவங்க மனம் ஆரோக்கியம் அடையும். இந்த மன ஆரோக்கியம்தான் சரீர ஆரோக்கியம். நீங்கள் மனம் திரும்புதல் என்பது தான் எழுப்புதல். மனம் திரும்புதல் என்பது தான் எழுப்புதல். சபை மனம் திரும்பினா தேசத்தில் ஒரு எழுப்புதல் உண்டாகும். மனம் திரும்பணும். பாஸ்டர், நான் மனம் திரும்பி தான் வந்திருக்கிறேன், குணம் மாறலையே. நீ மனம் திரும்பி வந்திருக்கிறேன்னா எது மாறணும்? வைராக்கியம், கோபம், கசப்பு, எரிச்சல், வாக்குவாதம், மேட்டிமை, இருமாப்பு, அதெல்லாம் போயிருக்கணுமாப்பா. இன்னும் போகலையே, இன்னும் குணப்படலையாப்பா. குணம் ஆரோக்கியமாகணும். குணம் ஆரோக்கியமாச்சுன்னா சரீரம் என்ன பண்ணலாம்? ஆரோக்கியமா. இயேசுநாதர் ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை சொன்னார். மார்க்கு ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி மூணு வாசிங்க சிஸ். மார்க் ஒன்பது நாற்பத்தி மூணு.
உன் கை உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்து போடு.
ம்
நீ இரண்டு கை உடையவனாய் அவியாத அக்கினியுள்ள நரகத்திலே போவதை பார்க்கிலும் ஊனனாய் ஜீவனுள்ளே பிரவேசிப்பது உனக்கு நலமாயிருக்கும்.
ம் ஆ அப்போ ஆண்டவருடைய பார்வையில் நீ கை இல்லாமல் போனாலும் பரவாயில்ல, நீ பாவம் இல்லாமல் இருக்கணும். ஆனால் உனக்கு சரீரமாக நம்ம என்ன யோசிப்போம், கை ரொம்ப முக்கியன்றோம். ஆனால் தேவன் பார்க்குற பார்வை, பா அந்த பாவம் அந்த கையில் செஞ்சால் அதை என்ன பண்ணு, தரித்து போட்டு. ஏன் நீ கை இல்லாதவன் எங்கே வந்துடலாம்? பரலோகம் வந்துடலாம். நீ ரெண்டு கையோடு எங்கே போயிடக்கூடாது? நரகத்துக்கு போயிடக்கூடாது. அப்போ தேவனுடைய பார்வை பாருங்க. அப்போ தேவனுடைய பார்வை அப்படியே மனம் மாற்றம், மனதிலே ஆரோக்கியம், மனதிலே குணம். ஆமாம், மனதில் மாற்றம். நீங்கள் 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 பிரயாசப்படுறீங்க, தேவனுடைய ஆராதனைக்கு வரீங்க, நல்லது தான். ஆராதிக்கிறீங்க, பாடுறீங்க, துதிக்கிறீங்க, வசனத்தை கேட்குறீங்க, காணிக்கை செலுத்துறீங்க. இதனால் இதனால் அவர்கிட்ட போயிட முடியுமா? யோசித்து பாருங்க. இதனால் இவையெல்லாம் வெளிப்படையான ஒரு பக்தி. ஜெபிப்பது வெளிப்படையான பக்தி, வேதத்தை வாசிப்பது வெளிப்படையான ஒரு பக்தி முயற்சிகள், தேவனை ஆராதிப்பது வெளிப்படையான நம்ம. ஏன்னா உலகத்துக்கு நம்ம காட்டுறோம், நான் ஆண்டவருடைய பிள்ளை, ஞாயிற்றுக்கிழமை தேவனை ஆராதிக்க வரேன்னு வேதத்தை தூக்கிட்டு வரோம். இதெல்லாம் நல்லது தான், இது வேண்டாம் என்று சொல்லலை, ஆண்டவர் சொல்லலை, வேண்டாம் என்று சொல்லலை. ஆனால் இவை மட்டும் வைத்து கொண்டு நீங்கள் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு போய்விட முடியாது. வெளிப்படையான ஒரு பக்தியை வைத்துக்கொண்டு நீங்கள் ஆண்டவர் ராஜ்யத்துக்கு போகவே முடியாது. ஏன்னா அந்த இடமே thank you Lord பரிசுத்தமானது, பரிசுத்த பரிசுத்த வான்கள் வாசம் பண்ணுகிற இடம்.
அதனால தான் திரும்ப திரும்ப இந்த வேதத்தில் நீங்கள் நீங்கள் வேதத்தில் எடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னா வேதத்தில் எடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். வெளிப்படுத்தல் விசேஷம் இருபத்தி ரெண்டு, இந்த வேதம் முடிய போக முடிய போகும்போது சொன்ன சொல்லப்பட்ட பகுதி அது. பதினோராம் வசனம். அந்த
அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், நீதி
அவன் செய்யட்டும், அவன் இருக்கட்டும். இப்ப சபைக்கு சொல்றார் ஆண்டவர், சபைக்கு சொல்றார், அநியாயம் செய்றவன் அக்கிரமக்காரன் அவனுக்கெல்லாம் ஒரு நாள் வச்சிருக்கிறேன், நான் நான் வரப்போறேன், அவனை நான் கவனிச்சுக்கிறேன். இப்ப சபைக்கு சொல்றார், வாசிங்க.
நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும்,
ஆ இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான்களுக்கு சொல்றார், நீதி உள்ளவன் நீ இன்னும் என்ன பண்ணு, நீதியில நட. நீ நீதிமான் ஆயிற்ற. இயேசுவின் ரத்தத்தால் உனக்கு ஸ்லாக்கியம் ஸ்லாக்கியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீ நீதிமான், ரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான், நீ நீதிமான் ஆயிட்ட. ஆனா அது நீதியின் பாதையில் என்ன பண்ணும், நடக்கணும்.
இன்னும் நீதி.
இதான் நீதியின் வார்த்தைகள், நீதியின் வழியை காட்டுகிற வார்த்தை. நடக்கணும். இன்னும் என்ன பண்ணும், நடக்கணும். அடுத்தது பரிசு ஆ பரிசுத்தம் ஆயிட்டீங்க.
பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும்.
ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் போது பைபிள் சொல்லுது பரிசுத்தவான்கள் தான். ஆனா அந்த பரிசுத்தத்தில் என்ன பண்ணும், நடக்கணும். ஏன் ஏன் அப்படின்னா வேதாகமத்தில் எபிரேயர் பன்னெண்டாம் அதிகாரத்தில் பத்தாம் வசனம் வாசிங்க.
அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச
அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி. இவர்கள் யாரு? அவர்கள் போடப்பட்டிருக்கு. இவர்கள் யாருன்னா இந்த பூமியில என்னை பெற்றெடுத்த உங்களை பெற்றெடுத்த பெற்றோர்களை குறிக்கிறது. அவர்கள் தங்களுக்கு நலமானபடி ஆ கொஞ்ச காலம் என்ன பண்ணாங்க?
கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள்.
இப்ப போய் பிரவீனை அவங்க அப்பா சிச்சிக்க முடியுமா? ஏன்னா நேற்று சர்ச்சுக்கு போகிற ஆயத்த ஜபத்துக்குன்னு சிச்சிக்க முடியுமா? ஆனால் அதே அவருக்கு ஒரு பத்து வயசாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பார்? போடா ஆயத்த ஜபத்துக்கு போய் போட உட்கார்றா போயிட்டு போ சர்ச்சில் ஜபருக்கு போ. ஏன்னா அவங்களால கொஞ்ச காலம் தான் பிள்ளைகளை என்ன பண்ண முடியும், சிச்சிக்க முடியும். அவங்க வளர்ந்துட்டாங்க, அவங்களுக்கு ஒரு குடும்பம் ஆகிப்போச்சு. ஆனால் பெற்றோர்களை போல பரமபிதா விட்டுறவர் கிடையாது. சொல்லுங்க, வாசிங்க.
இவரோ
இவரோ பரமபிதாவோ ஆ
தம்முடைய பரிசுத்தத்துக்கு தம்முடைய பரிசுத்த
எந்த பரிசுத்தம்? நீங்க மறந்திருமென்னா பரிசுத்தவான்கள் ஆயிட்டீங்க தான். ரட்சிக்கப்படும் போது பரிசுத்தவான் ஆயிட்டீங்க தான். ஆனா எங்க எந்த எல்லைக்கு நம்ம வரணும்னா,
தம்முடைய பரிசு
எந்த எல்லை எந்த எல்லை?
அவரோட பரிசு தேவனோட பரிசு.
சூரியனே நம்மளை வந்து உச்ச உச்ச கட்டத்தில் இருக்கிற சூரியனை நம்ம அண்ணாந்து பார்க்க முடியல. அந்த சூரியனை உண்டு பண்ணினவர் தான் தேவன். அவருடைய பரிசுத்தம்.
யாருடைய பரிசுத்தம்? ஆமா, அவருடைய பரிசுத்தத்திற்கென்று வாசிங்க.
நாம் பங்குள்ளவர்கள் ஆகும் பொருட்டு.
ஆ, என்ன மாறணும்?
பங்குள்ளவர்கள் பங்குள்ளவர்
என்ன மாறணும்? அதுதான் நீங்கள் நீங்கள் ஒப்பிடும்போது எப்பவுமே பக்கத்தில் இருக்கிறவங்கள பார்த்து ஒப்பிடாதீங்க. அது தோற்றுவீங்க, நீங்கள் தோற்று போயிடுவீங்க. ஆமாம், நீங்கள் யாரை பார்க்கணுன்னா தேவனை பார்க்கணும். தேவனை பார்க்கணும். அவரை பார்த்து பார்த்தா நீங்கள் என்ன பண்ணணும்? ஒப்பிட்டு பார்க்கணும். ஆனால் தான் பைபிள் அப்படியே சொல்லு. ஏன்னா அவருக்கு பிதாவாகிய தேவனுடைய பரிசுத்தத்திற்கு எப்படி மாறணுமா?
நாம் பங்குள்ளவர்களாக
ஆ, பங்குள்ளவர்களாக அவருக்கு அந்த பரிசுத்தத்தில் நானும் பார்ட்னர்ஷிப், நான் ஒரு பார்ட்னர்.
பங்கு
யார் பரிசுத்தத்திற்கு?
அவரோட
தேவனுடைய பரிசுத்தத்திற்கு. அதுக்கு தாங்க போதனை, அதுதான் இந்த வேதம், அதுதான் பிரசங்கம், அதுதான் காலை தோறும் உங்கள் வீட்டை தேடி வர டிவோஷன். எதுக்குன்னா பரிசுத்தம் நீங்கள் பெற்றிருக்கிற பரிசுத்தம் இல்லை, அந்த பரிசுத்தருடைய பரிசுத்தத்திற்கு நீங்கள் வரணும். பைபிளில் தெளிவாக இருக்குது. நீங்கள் ரோமர் எட்டு இருபத்தெட்டில் வாசித்தீங்கன்னா, தேவன் அழைத்திருக்கிறாராம். எதற்கு அழைத்திருக்கிறார்னா அவருடைய குமாரனின் சாயலில்.
அவருடைய
என்ன சாயல்? அப்போ அது வரைய நம்ம என்ன பண்ணுவார்?
குமாரன்.
அது வரைய நம்மை சிட்சித்து, போன வாரம் சொன்னேன், சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, திடப்படுத்தி, பலப்படுத்தி ஒரு நாள் நிலை நிறுத்துவார். அல்லேலூயா. விட்டுற மாட்டார், விட்டுறவே மாட்டார். அதுதானே எங்கெல்லாம் கொண்டு வந்து நிறுத்தி, எங்களை புடிஞ்சு எங்களை புடிஞ்சு அல்லேலூயா. ஆமாம், நாங்கள் ஒரு மாம்சத்தில் எதையும் யோசிக்க விடாமல் அவருக்கேற்ற பாதையில யோசிக்க வச்சு யோசிக்க வச்சு யோசிக்க வச்சு உங்களை ஆசீர்வதிக்கிறாரு. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதான் உண்மை. அதுக்கு தான் போதனை, அதுக்கு தான் பிரசங்கம், அது அதுக்கு தான் தேவனுடைய வார்த்தை. சபைக்குள்ள வந்த அதே போல இருக்கக்கூடாது. தேறினவனாக. குழந்தையா இருந்தீங்களா டீனேஜாக மாறணும். டீனேஜாக இருந்தீங்களா யூத்தா மாறணும். யூத்தா மாறிட்டீங்களா புருஷர்களா, வாலிப பிள்ளைகளாகிட்ட பேர் தகப்பனா மாறலையா? அந்த நிலை ஆவிக்குரிய, எப்படி சரீரத்தின் நிலையோ அதே போல் ஆவிக்குரிய நிலையை மாறணும். என்ன பண்ணோம்?
தேரணும்.
ஆமாம், நம்ம நினைக்கிறோம் இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள். உண்மை, நீங்கள் ஆசீர்வாதத்தில் தேறுவீங்க. முதல்ல மனதில் நீங்கள் தேறிட்டீங்கன்னா உங்கள் கையின் பிரியாசத்தை அவர் ஆசீர்வதிப்பார். மனம் திரும்பி வாழ பரிசுத்த ஆவியான உதவி கேளுங்க. இப்படி செட்டை நிழலில் உங்களை ஒப்பு கொடுங்க. அது கடினமாக தான் இருக்கும், கடினமாக தான் இருக்கும். ஆனால் உதவி கேளுங்க. பரிசுத்த ஆவியான உங்களிடத்தில் வரும்போது அவர் உங்களை பேலன்ஸ் செய்வார். ஒப்பு கொடுப்போமா? அப்படியே கண்களை மூடி.